என்னதுடா உடனே பண்ணலாம்? திருப்பரங்குன்றம் வரணுமா நானு? Like please. Anna wait பண்றாரு தூங்காம. இன்னும் 3 லைக். பூரி மோனா 2 கமெண்ட் பண்ணின்னு நர்மு. அப்படியா? சாங்கா? டேய் மெமரி பண்ணும்டா லிரிக்ஸ். என்னடா உடனே பண்ணலான்ற? ஹஸ்பண்ட் நேம் சொல்லுங்க தெரிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்.
நான் கடைக்கு போறேன்.
வேணாம் வேணாம், நீ உள்ள போ.
ஆயிங்களா?
நீ உள்ள போயேன். நீ உள்ள போன்னு சொன்ன உன்ன.
கடி. இருமா.
ஏன் இதுல தண்ணி ஊத்தி விளையாடுற பாப்பா? ஆ? தண்ணி ஊத்தி விளையாடாத ரச்சலம்.
வாட்டர் போட்டு தூக்க போறேன் மச்சி.
மச்சி ஒர்க் இருக்கு. ஓகே பாய் மச்சி, பாய் மச்சி.
மச்சி
ராஜேஷ் கிராங் ஹாய். நான் வேணா பெரிய ஸ்கேலா வாங்க. டேய் பிக்சர் வேண்டாம் உன்னை.
அக்கா தண்ணி வரலக்கா.
சத்யா மெம்பர்ஷிப் வந்தா நர்மதாக்கு நல்லது.
இப்போ வருதுக்கா. வருது. அக்கா இதை திறக்க முடியலக்கா, மூடி.
ஆமா, மெம்பர்ஷிப் வந்தா நல்லது தானே. இவருக்கு அப்படியே ஃபயர் ஆயிடும்.
அக்கா திறக்க முடியல.
நம்ம சாங்லாம் பாடாம போயிடுவாங்களோன்னு. சசி ஹாய். ஆனா மெம்பர்ஷிப்ல இருக்க யாருமே இன்னுமே ஷோ மெம்பர்ஷிப்ல இருக்க யாருமே சாங் கேட்கல இன்னும்.
திறந்துச்சு அக்கா. மோட்டர் வரலக்கா. போடுக்கா. வருது.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழும். ஃபேன் இல்லையா?
எடுத்துறேன்.
இல்லைங்க, வெளியே உட்காந்துருக்கேங்க. மெம்பர்ஷிப்ல இருக்கவங்க அட்ரஸ் சொல்லுங்க, கிஃப்ட் பண்ணி விடுறேன். மெம்பர்ஷிப்னா எல்லாரையும் கேட்கல, டைட்டானிக்ல. அதுக்கப்புறம் வந்து என்ன சாங் வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் பாடுறேன். ஓகேவா? ரமேஷ் அண்ணா thanks for support. Hi hello. நான் கேட்பேன். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏதோ ஸ்கேல்னு சொன்னியே. 500 சென்டிமீட்டர். டேய் போடா டேய். மெம்பர்ஷிப்னா என்ன? இப்பதான் ஒருத்தன் ஆரம்பிக்கிறான் தனுஷ். சேனல்ல போய் பாரு தம்பி. பர்க்ஸ்ல சாப்பிடணும் சரவணன். பசி எடுத்துக்கிச்சு எனக்கு உண்மையாவே. பேசி பேசி பசிக்குது. மத்தியானம் 2 மணிக்கு சாப்பிட்டேன். இப்போ ஒரு காஃபி குடிச்சேன் 6 மணிக்கு. ஆனா ஏன் பசிக்குதுன்னு தெரியல. லைக் 101 வந்துச்சு கிளம்பு அப்படின்றீங்களா? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குந்தானியா? குரோம்பேட்ல என்ன ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்? குரோம்பேட்ல என்ன ஸ்பெஷல்னா நான் தான் ஸ்பெஷல். ஏ சிக் வெளியே போ லூசு. ஏன் லைவ்ல வந்து சீன் காட்டாதன்னு என்ன சொல்ற? ஓடு பைத்தியம். நீ சீன் போடாம வேற எங்கனா போய் போடு போ. சொல்லுங்க அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. தனுஷ் ஐஸ் வைக்காத அக்காக்கு. போய் சாப்பிட்டு வந்துட்டேன், நீங்க போய் சாப்பிட்டு வாங்க. பகவதி ஓகே 100 லைக்ஸ் வந்துருச்சு, கிளம்புங்க. கிளம்புறேன் கிளம்புறேன். இந்த பதிலை நான் எதிர்பார்க்கல. எந்த பதில? மை அக்கா தான் ஸ்பெஷல் அப்படி சொன்னதா? நான் தான் ஸ்பெஷல்னு சொன்னதா? அழகான முலாம்பழம் ஜூஸ் குடிச்சிருக்கியா? King of kingdom. Four man team. கமெண்ட்ஸுக்கு முன்னுரிமை தரப்படும். ஏய் ஜெயராஜ் வேணாம், விளையாட்டு வேணையாயிடும். கம்முன்னு இரு, வாயை மூடிட்டு. மெம்பர்ஷிப் என்ன அக்கா சொல்லுங்க. கமெண்ட்ஸுக்கு நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் போ. மெம்பர்ஷிப் பர்க்ஸ் படிச்சு பாருப்பா தம்பி. இப்போதான் மிக்சர் சாப்பிட்டு இருக்கேன் அக்கா. டேய் டிஃபன் சாப்பிடுடா, டின்னரு சாப்பிட்டு மாத்திரை போடு. ரொம்ப பெருசா இருக்காடா ரத்த கட்டினது? சின்னதா இருக்கா பெருசா இருக்கா? பார்த்தசாரதி வாங்க, ஹாய். எப்பயோ ஜாயின் பண்ணீங்க மெம்பர்ஷிப்ல, கமெண்டே பண்ணாம இருக்கீங்க. IT hi, team hi. N comment படிக்கல, என்ன கமெண்ட் போட்டீங்க? ஹேமா ஹாய், எப்படி இருக்க? நல்லா இருக்கேங்க ஐடி. நீங்க எப்படி இருக்கீங்க? சரி லைவ் முடிச்சுக்கலாம். 100 லைக் வந்தா முடிச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல. இப்பதான் வியூஸ் வருவீங்க. நல்லா பேசும்போது 40 வியூஸ் தான் இருக்கும், 25 தான் இருக்கும். இதுக்கு மேல முடிக்கலாம், அண்ணன் டென்ஷன் ஆயிடுவாரு. நீ சிரிக்கிறத விட கோவப்பட்டா நல்லா இருக்கும் மச்சி. அட பாவி, அப்ப நான் கோவப்படணும்னு தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கியா? Thank you Dhanush தம்பி, thank you so much. தெரியல அக்கா, பட் சின்ன பிளட் கிளாட் தான், அதான் ஷார்ட் ஹேர் வச்சிருக்கேன். அப்படியா? பார்த்து பத்திரமா இருடா. கோயிலுக்கு போ, நான் சொன்னா கேப்பல்ல. செவ்வாய்க்கிழமை முருகர் கோயில் போகணும் சரியா? 6 செவ்வாய்க்கிழமை போ. இல்லை அக்கா, சிரிச்சாதான் அழகு. முத்து ஹாய், கியூட்டா இருக்கீங்க.